தற்பொழுது வெளியாகிருக்கும் அண்மை செய்தி, மறைந்த நடிகர் மனோஜ் பாரதிராஜாவின் உடலுக்கு நடிகர் சூர்யா அஞ்சலி செலுத்தி வருகிறார். அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். பாரதிராஜாவின் மகன் manoj bharathiraja நேற்று காலமானார். தற்போது அவரது உடலுக்கு நடிகர் சூர்யா அஞ்சலி செலுத்தி வருகிறார். இயக்குனர் பாரதிராஜாவின் கைகளை பற்றி நடிகர் சூர்யா ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்திகள் பார்த்து வருகிறோம். manoj bharathirajaவின் உடலுக்கு நடிகர் சூர்யா அஞ்சலி செலுத்தி வருகிறார். இயக்குனர் பாரதிராஜாவின் மகன் நடிகர் மனோஜ் நேற்று மாரடைப்பு காரணமாக காலமானார். நடிகர் manoj bharathiraja மறைவுக்கு ஏராளமான திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தற்போது நடிகர் சூர்யா இரங்கல் தெரிவித்து வருகிறார். manoj bharathirajaவின் உடலுக்கு நடிகர் சூர்யா அஞ்சலி செலுத்தி வருகிறார். பாரதிராஜாவின் கைகளை பிடித்துக் கொண்டு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அண்மை செய்திகள் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் இணைகிறார். வணக்கம் முத்துக்குமார், விவரம்.
வணக்கம். இயக்குனர் பாரதிராஜாவின் மகனும் நடிகருமான manoj bharathiraja மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பாரதிராஜாவின் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள manoj bharathirajaவின் உடலுக்கு தற்பொழுது நடிகர் சூர்யா அஞ்சலி செலுத்தி பாரதிராஜாவிடம் ஆறுதல் கூறி வருகிறார். அந்த நேரலை காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது இயக்குனர் பாரதிராஜாவின் மகனும் தாஜ்மஹால், சமுத்திரம், வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்து அண்மையில் மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்த manoj bharathiraja மாரடைப்பு காரணமாக நேற்று மாலை உயிரிழந்தார். இதனையடுத்து மறைந்த manoj bharathirajaவின் உடல் என்பது முதலில் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை சேத்துப்பட்டில் வைக்கப்பட்டிருந்த அவரது இல்லத்து உடலுக்கு நடிகர்கள், அதே போல தயாரிப்பாளர்கள் என திரைப்பிரபலங்கள் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். அதே போல அரசியல் பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் என்பது சேத்துப்பட்டிலிருந்து நீலாங்கரை இல்லத்திற்கு நேற்று நள்ளிரவு என்பது கொண்டு வரப்பட்டது. நள்ளிரவு கொண்டு வரப்பட்ட நிலையில அங்கும் பல்வேறு அரசியல் தலைவர்களும் அதே போல திரைப்பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிலையில் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பாக வந்து நடிகர் சூர்யா நேரடியாக மனோஜின் உடலுக்கு நேரடியாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்திவிட்டு அதே போல பாரதி ராஜாவிடம் அவருடைய இரங்கலையும் தெரிவித்து சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பாரதி ராஜாவிற்கு ஆறுதலையும் தெரிவித்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த நேரலை காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அவரது அதாவது நீலாங்கரையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனோஜின் உடலுக்கு இன்னும் அடுத்தடுத்து பல்வேறு விதமான திரை பிரபலங்கள் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
முத்துக்குமார், இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.